Hi, hello, how are you? எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to my YouTube channel. So இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சில விஷயம் வந்து மெம்பர்ஸ்க்கு சொல்ல விரும்புகிறேன். எங்களுக்கு வந்து ப்ரைவேட் மெசேஜஸ், நாங்கள் இருக்கிற குரூப்ஸில் பார்க்குற மெசேஜஸ், இதை வச்சு நான் சில விஷயத்த சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ நிறைய பேருக்கு மோஸ்ட்லி பிடிக்காது. ஏன்னா வந்து நான் அவங்களுக்கு அகெயின்ஸ்டாக பேசுகிற மாதிரி தெரியும். ஆனால் நான் வந்து பேசுகிறது எல்லாமே கரெக்டாக உங்களுக்கு புரியணுன்றதுக்காக தான் நான் பேசுகிறேன். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, REFUND வாங்கினவங்களும் WITHDRAW REQUEST கொடுத்து வெயிட் பண்ணுறவங்களும், இவங்க ரெண்டு பேருக்கு நான் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற பதில் தான் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். நான் நிறைய பேருக்கு நான் ப்ரைவேட் மெசேஜ் நான் பண்ணிட்டேன். ஆனாலும் அது பாட்டுக்கு வந்துட்டு தான் இருக்குது. ஆனால் என்ன போயிட்டுருக்கு, என்ன பண்ணுறதுன்னு எதுவுமே அவங்களுக்கு தெரியாமல் என்ன சொல்லணுமோ அதை அவங்க பாட்டுக்கு சொல்லிடுறாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ வீடியோ ரொம்ப லென்த்தாலாம் இருக்காது, ஓரளவுக்கு ஷார்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்து REFUND டீமுக்காக நான் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ REFUND டீமுன்றவங்க பார்த்தீங்கன்னா, அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து ஜாயின் பண்ணி 1 இயர் மேலே ஆகுது, எங்களுக்கு இன்னும் REFUND அமௌண்ட்டே வரல அப்படின்ட்டு ஒரு கொஸ்டின் மார்க்கு நிறைய இடத்துல நான் பார்க்குறேன். எனக்கும் ப்ரைவேட் மெசேஜில் வருது. ஸோ நான் சொல்ல விரும்புகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஜாயின் பண்ணி அடுத்த நாளே நீங்கள் REFUND கொடுத்தீங்களா? இல்லை இல்லை, நீங்கள் வந்து ஏதாவது ஒரு ஆப்ஷனில் தானே REFUND REQUEST கொடுத்துருப்பீங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா மெயில் இருக்கும். மெயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா sbotvm@gmail.comக்கு மெயில் பண்ணியிருக்கணும், SBO PVTக்கு கிடையாது. ஓகேவா? ஸோ sbotvm@gmail.comக்கு மெயில் பண்ணவங்களுக்கு அக்ரிமெண்ட் ஃபார்ம் எல்லாம் வந்துருச்சு. வராதவங்க கமாண்டர்ஸ் கிட்ட இன்ஃபார்ம் பண்ண சொன்னாங்க. ஸோ அவங்க இன்ஃபார்ம் பண்ணாங்கன்னா நாங்கள் எடுத்துகிட்டு போய் என்ட்ரு பண்ணி நாங்களும் அவங்களுக்கு அக்ரிமெண்ட் ஃபார்மை எனேபிள் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். ஸோ அக்ரிமெண்ட் ஃபார்ம் வந்த பிறகு அவங்க அதை அப்டேட் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு பர்ச்சேஸ் அமௌண்ட்டெல்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு. பர்ச்சேஸ் அமௌண்ட் அவங்க அப்டேட் பண்ணாங்கன்னா ஒர்க்கிங் வேலட் அமௌண்ட்டு ரிலீஸ் ஆகுது. அது சார் வந்து ஃபைனலைஸ் பண்ணுவாங்க, அந்த டைமில் அவங்க தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா 13 பாயிண்ட் அக்செப்ட் ரிஜெக்ட். இவங்களுக்கும் சேம் ப்ராசஸ் தான். இவங்களுக்கும் அக்ரிமெண்ட் ஃபார்ம் எல்லாம் வந்துருச்சு. ஸோ வராதவங்க கமாண்டர்ஸ் கிட்ட கேட்கலாம். அதே மாதிரி சப்மிட் பண்ணவங்களுக்கு பர்ச்சேஸ் அமௌண்ட்டெல்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா sales team, promotion team, refund team. So இந்த மூணு இதில் வந்து பார்த்தீங்கன்னா REFUND டீம் செலக்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இப்போ தான் வந்து ப்ராசஸ் போயிட்டுருக்கு. ஸோ இது எல்லாமே நோட்டீஸ் போர்டில் தெளிவாக சார் சொல்லியிருக்காங்க. ஆனாலும் நிறைய பேர் யாருக்குமே அது விருப்பம் இல்லை. ஏன்னா வந்து REFUND அப்ளை பண்ணதோடு அவங்க அப்படியே ஒதுங்கி போயிடுறாங்க. எதுவுமே அவங்க கேட்க விருப்பம் இல்லை. கேட்டால் அவர் நிறைய சார் ஆடியோ போடுறாங்கன்னு சொல்கிறாங்க. பார்க்க போனால் சார் இப்போல்லாம் ஆடியோவே போடுறது கிடையாது ரொம்ப.
ஏதோ ஒரு வாட்டி போடுறாங்க, லென்த்தாலாம் போடுறதுல முக்கியமான விஷயம் தான் போடுறாங்க. ஆனால் அதுவும் அவங்களுக்கு கேட்குறதுக்கு விருப்பம் இல்லை. ஸோ இந்த REFUND டீம் செலக்ட் பண்ணவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் அக்ரிமெண்ட் ஃபார்மே எனேபிள் ஆகி அவங்க அக்ரிமெண்ட் ஃபார்ம் சப்மிட் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த அக்ரிமெண்ட் ஃபார்மில் வந்து டேஸ்க்கு வந்து 7 and 12 days கிட்ட போட்டிருக்காங்க. அது டிலே ஆகும் அப்படின்றதுக்கு சார் தெளிவாக ஆன்சரும் நோட்டீஸ் போர்டில் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதெல்லாமே அவங்க கேட்கலாம அந்த அக்ரிமெண்ட் ஃபார்மில் கொடுத்த டேட்டு படி எனக்கு பேமெண்ட் வரல, நான் வந்து இது நான் வந்து கண்டிப்பாக நான் வந்து கேள்வி கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அவங்க வந்து ஹார்ஷான வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, ரொம்ப ஹர்ட் பண்ணுற மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் ஏன் அவங்க இவ்வளோ பேசுகிறாங்களே, அவங்க ஏன் நோட்டீஸ் போர்டை ஏன் பார்க்க மாட்டேங்கிறாங்க? இல்லை, ரீஃபண்டுன்றது எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும் சொல்லிட்டாங்க. ஸோ அந்த முடிகிற வரைக்கும் கொஞ்சம் என்ன ஒரு 2 மாதம் வெயிட் பண்ணுவாங்களா? அந்த 2 மாதம் அவங்களால நோட்டீஸ் போர்டை பார்க்க முடியாதா? அந்த 2 மாதம் அவங்களுக்கு அப்டேஷன்ஸ் அவங்க கேட்டுக்க மாட்டாங்களா? அது வரைக்கும் நம்மளே தான் அவங்க கேட்டுக்கிட்டு இருப்பாங்களா? ஏன் அது ஏன் எங்ககிட்ட கேட்குறத, குரூப்பில் கேட்குறத ஏன் அவங்க நோட்டீஸ் போர்டை கேட்க மாட்டேங்கிறாங்க? இது யாரோட மிஸ்டேக்கு? அவங்க தானே பண்ணுறாங்க. அவங்க கரெக்டாக அப்டேஷன்ஸ் பார்க்கணும்ல. அண்ட் மெயின் திங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரீஃபண்டுன்றது யார் கொடுக்குறாங்க அதெல்லாம் யாருமே யோசிக்க மாட்டாங்களா? எல்லாமே வந்து நம்ம என்ன நம்ம தான் நம்மளால் எல்லாமே சொல்ல முடியும் அப்படின்றதுக்காக எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. என்ன போயிட்டுருக்கு, என்ன டிலே ஆகுது, ஏன் டிலே ஆகுதுன்றதை தெளிவாக பாருங்கள். அண்ட் ப்ரூஃப் ஆஃப் எஸ்பிஓவில் பார்த்தீங்கன்னா ப்ரூஃப்ஸும் ஷேர் ஆகிட்டுருக்கு REFUND வாங்கணுங்க, அதுவும் பாருங்கள். அது யார் போடுறாங்க, யாரெல்லாம் போட்டிருக்காங்க, அது வந்து என்னது கிராஃபிக்ஸான மெசேஜா இல்லை ஒரிஜினல் மெசேஜா, அதையும் பார்த்துக்குங்க, சரிங்களா? ஸோ இதெல்லாம் முடிச்சிட்ட பிறகு தான் பிளாக்ட் ஐடிஸ்க்கு வரும். பிளாக்ட் ஐடிஸ்க்கு அப்புறம் தான் இப்போ லாஸ்ட்டாக REFUND டீம் செலக்ட் பண்ணவங்களுக்கு வரும். ஸோ ஆர்டர் வைஸாக எல்லாமே வருமே தவிர திடீர்னே நான் இப்போ கொடுத்துட்டேன் எனக்கு இப்போவே REFUND வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு வராது. ப்ராசஸ் படி தான் வரும். அண்ட் அது போக WITHDRAW REQUEST கொடுத்தவங்களோட அமௌண்ட்டும் சேர்ந்தாக்கில் வர்றதுனால அப்படி இப்படி டிலே ஆக தான் செய்யும், ஆனால் வரும். ஸோ இது REFUND வானவங்களுக்கு கொஞ்சம் தயவு செய்து புரிஞ்சுக்குங்க. நீங்கள் சொல்கிறதே நீங்கள் சொல்கிறத நாங்கள் புரிஞ்சுக்கிறோம், நாங்கள் சொல்கிறது நீங்கள் புரிஞ்சுக்குங்க. இப்போ இதுதான் உங்களுக்குரிய ஆன்சர். ஸோ கிளியராக புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரீஃபண்டுக்கு நான் முடிச்சிட்டேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா WITHDRAW REQUEST கொடுத்தவங்க. WITHDRAW REQUEST கொடுத்தவங்க என்ன கேட்குறாங்க, இந்த மந்த்துக்குள்ளே முடிக்கிறேன்னு சொன்னாங்க, அடுத்த மந்த்துக்குள்ளே முடிக்கிறேன்னு சொன்னாங்க, ஆனால் இன்னும் எங்களுக்கு வந்த மாதிரி இல்லை, எனக்கு வரல, என் டீம் மெம்பர்ஸ்க்கு வரல, யாருக்குமே வரல, பேமெண்ட் போடுறீங்களா இல்லையானே எங்களுக்கு தெரியல, எங்களுக்கு கவுண்ட் வேணும், எங்களுக்கு எத்தனை நம்பர் ஸ்டாஃப் ஐடி வேணும், இத்தனை பேர் போட்டிருக்கீங்கன்னு எங்களுக்கு சொல்லணும், லிஸ்ட்டு வேணும். நீங்கள் யோசிக்கவே மாட்டீங்களா? எங்கேயாச்சும் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து இப்படி யாராவது வந்து உங்களுக்கு லிஸ்ட்டு எல்லாம் சொல்லுவாங்களா?
யாருமே நீங்கள் யோசிக்கவே மாட்டீங்களா? அண்ட் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா விட்ரால் வந்து இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் முன்ன பின்ன ஆக தான் செய்யும். ஏன்னா எல்லா பேமெண்ட்டும் உள்ளே வர்றதுனால முன்ன பின்ன ஆக தான் செய்யும். அப்போது பேமெண்ட்டெல்லாம் நாங்கள் போட்டு முடிச்சிட்டோம், எங்களுக்கு இனிமேல் வந்து அமௌண்ட்டெல்லாம் நாங்கள் REFUND முடிச்சிட்டோம், WITHDRAW REQUEST முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் வந்து அவங்களாம் சொல்லிட்டாங்க எனக்கு பேமெண்ட்டே இன்னும் வரல அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் இன்னும் சொல்லலை, இன்னும் போயிட்டு தான் இருக்குது. சரி, நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். விட்ரா ரிக்வெஸ்ட்டுக்கு விட்ரால் வாங்காதவங்க இவ்வளோ தூரம் நீங்கள் பாயிண்ட் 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 பண்ணி கேட்குறீங்களே, விட்ரால் வாங்கினவங்க எல்லாருமே ப்ரூஃப் ஆஃப் எஸ்பிஓவில் ஷேர் பண்ணுறீங்க? நாங்கள் ஷேர் பண்ணுறோம். இப்போ இன்றைக்கி டேட் வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி டேட்டில் நாங்கள் ஒரு 2 மாதம் வரைக்கும் ஷேர் பண்ணுவோம். எங்களுக்கு 2 மாதம் 3 மாதம் வரைக்கும் இன்றைக்குள்ள டேட்டில் எங்களுக்கு பேமெண்ட் ப்ரூஃப் வரும். அப்படி தான் அவங்க அனுப்புகிறாங்க. ஒவ்வொருத்தரும் எப்பயோ ரெடி பார்க்குறாங்க. அக்டோபர் மந்தில் உள்ளது, செப்டம்பர் மந்தில் உள்ளதெல்லாம் இப்போ எங்களுக்கு வரும். சரி, நாங்களும் சரி அவங்க அனுப்புகிறாங்களேன்னு சொல்லிட்டு நாங்கள் ப்ரூஃப் ஆஃப் எஸ்பிஓவில் ஷேர் பண்ணுறோம். ஸோ இன்ட்டு 4 மடங்கு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நாங்கள் ஷேர் பண்ணுற ப்ரூஃப்ஸ் இன்ட்டு 4 மடங்கு எடுத்துக்கோங்க. அவ்வளோ ப்ரூஃப் டே போகுது. ஆனால் அவ்வளோ பேரை ப்ரூஃப் ஆஃப் எஸ்பிஓவில் ஷேர் பண்ணுறாங்க, எங்களுக்கு கமெண்ட்ஸ் கிட்ட அனுப்புகிறாங்க. இல்லை, அப்போ அதெல்லாம் யாருமே நீங்களாம் கேட்கவே மாட்டீங்களா? ஏன் இந்த மாதிரி பேமெண்ட் வாங்கினா வாங்கிட்டேன்னு சொல்ல? ஏன்னா நீங்களே வாங்கிட்டேன்னு சொன்னால் கூட நீங்களே இப்படி தான் இருப்பீங்க. கேட்குற வரைக்கும் கேட்பீங்க, வாங்கின பிறகு அப்படியே அமைதியாக போயிடுவீங்க. முதல்ல எல்லாத்தையுமே புரிஞ்சுக்குங்க. எல்லாமே ஒரு விஷயம் கரெக்டாக பேசணும்னா எல்லாத்தையுமே கரெக்டாக பேசணும். இது மட்டும்தான் நீங்கள் ரூல்ஸ் படி பேசணும்னு நினைக்கக்கூடாது, எல்லாத்தையுமே ரூல்ஸ் படி பேசணும். அதே மாதிரி உங்கள் டீமில் இருக்கிறவங்களாம் எங்களை ப்ரெஷர் பண்ணுறாங்க, எங்களை ஃபோர்ஸ் பண்ணுறாங்க, எங்களுக்கு எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மன உளைச்சலாக இருக்குது, அவங்களால எங்களுக்கு நிம்மதி இல்லை, என் ஃபேமிலியில் எங்களுக்கு சண்டை வருது. நான் ஒன்றே ஒன்று மட்டும் உங்ககிட்ட சொல்ல விரும்புகிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் ரெஃபர் பண்ணுறீங்களே, அப்போது நீங்கள் வந்து என்ன சொல்லி ரெஃபர் பண்ணுவீங்க? என்னோட சஜஷன் என்ன தெரியுமா? ரெஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு பர்சனை நீங்கள் ரெஃபர் பண்ணுறீங்கன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் ஃபஸ்ட்டு வெப்சைட்டை மட்டும் கிளியராக சொல்லிவிட்டு, அதோடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் பிளான் எல்லாம் கிளியராக சொல்லிவிட்டு, அண்ட் யூடியூப்பில் இருக்கிற வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேனா வாங்க, உங்களுக்கு நான் வந்து ஜாயினிங்குரிய ப்ராசஸை சொல்கிறேன். இது மட்டும் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அவங்க யாராக இருந்தாலும் எவ்வளோ எவ்வளோ அவங்க வெயிட் பண்ணாலும் அவங்க வந்து உங்களை தொந்தரவு பண்ணவே மாட்டாங்க. இதுக்கு நான் கேரண்டியாகவே நான் சொல்லுவேன், உங்களை தொந்தரவு பண்ணவே மாட்டாங்க. நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிடுறீங்களா, உங்களுக்கு ரொம்ப நல்ல இன்கம் சோர்ஸு, வாங்க வாங்க ஜாயின் பண்ணுங்க ஜாயின் பண்ணுங்க அப்படின்ட்டு நீங்கள் அவங்கள ஜாயின் பண்ணிங்கன்னா, நீங்கள் சொல்லி தானே நான் உள்ளே வந்தேன், நீங்கள் தானே எனக்கு நீங்கள் உங்களால் தான் நான் பணம் கட்டினேன், நான் இந்த இவ்வளோ அமௌண்ட் இப்படி ரெடி பண்ணி அப்படி ரெடி பண்ணி உங்களுக்காக தான் நான் கட்டினேன், இப்போ பிரேக் விட்டுட்டாங்க, இப்போ அமௌண்ட் வரமாட்டேங்குது, என் பணத்தை நீங்கள் கொடுங்க, நீங்கள் எப்படி வேணாலும் வாங்கிட்டு போங்க, என் பணத்தை கொடுங்க, இல்லை நான் உங்களை நான் ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ண, இந்த மாதிரிலாம் ஏன் அவங்க சொல்கிறாங்க? காரணம், நீங்கள் வந்து அவங்கள வந்து அவங்கள நீங்கள் வந்து கன்வின்ஸ் பண்ணி கூட்டிகிட்டு போயிருக்கீங்க. அவங்களோட ஓன் சாய்ஸில் நீங்கள் விடலை. நீங்கள் ஓன் சாய்ஸில் விட்டுருந்தீங்கன்னா இந்த மாதிரி வந்திருக்காது. அதனால எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அதாவது நம்ம எப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறோமோ, நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறோமோ, நம்ம எப்படி கொண்டு போகிறோமோ அதில் தான் எல்லாமே இருக்குது.
அதனால யாருமே வந்து விட்ரா ரிக்வெஸ்ட் எல்லாம் விட்ரால் வரல விட்ரால் வரல அப்படின்னு சொல்லிட்டு எங்கெங்கெல்லாம் இடம் இருக்கோ அங்கங்கெல்லாம் நீங்கள் வந்து பேசுகிறீங்களே. நோட்டீஸ் போர்டில் சார் அவ்வளோ பொறுமையாக அவ்வளோ தெளிவாக எத்தனை தடவை விட்ராலுக்கு அவர் ரிப்ளை கொடுத்துருக்காரு. அதில் 10 தடவை கொடுத்ததில் ஒரு தடவையாச்சும் நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா, இல்லை ஒரு ஆடியோ கேட்டிருந்தீங்கன்னா கூட நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. உங்களுக்கு வந்து உங்களுக்கும் உங்கள் டீம் மெம்பர்ஸ் வரலன்னா மொத்த எஸ்பிஓக்கே வரலையா? அதெல்லாம் யோசிங்க. வரும். கமிட்மெண்ட்ஸ் மேலே ஏன் நம்மள முதல்ல கமிட்மெண்ட்ஸு நமக்கு இன்கம் ஸ்டாண்டர்டாக வரும்போது தான் நம்ம கமிட்மெண்ட்ஸ் வைக்கணும். கமிட்மெண்ட்ஸுன்றது பார்த்தீங்கன்னா இந்த மந்தில் இந்த டேட்டில் இந்த பேமெண்ட் வந்துடும், இந்த மந்த்துக்குள்ளே இந்த வீக்குள்ளே இந்த பேமெண்ட் வந்துடும், அப்போது நம்ம ஏதாவது ஒரு விஷயம் என்ன இந்த அமௌண்ட்டை நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றத கமிட்மெண்ட்ஸை எப்போ வைக்கணும்னா உங்களுக்கு ஸ்டாண்டர்டாக இன்கம் அந்தந்த டேட்டில் கரெக்டாக வர ஆரம்பிச்சிச்சுன்னா அப்போ நீங்கள் வைக்கலாம். இந்த தடவை கண்டிப்பாக முன்ன பின்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் ஏன் நீங்கள் கமிட்மெண்ட்ஸ் வைக்கிறீங்க? ஏன் நீங்கள் எஸ்பிஓ வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி உங்கள் ஃபேமிலியை ரன் பண்ணீங்க? அந்த மாதிரி நினச்சி ஏன் ரன் பண்ணலாமே. ஏன் நீங்கள் எஸ்பிஓ வந்துட்ட பிறகு இந்த அமௌண்ட் வச்சு தான் என் ரெண்ட்டு கட்டணும், இந்த அமௌண்ட் வச்சு தான் நான் ஃபீஸ் கட்டணும், இந்த அமௌண்ட் வச்சு தான் எனக்கு இஎம்ஐ கட்டணும், ஏன் அதை நீங்கள் இதுக்கு முன்னாடி எப்படி பண்ணீங்க? அந்த மாதிரி நீங்கள் பண்ணலாமே. இது வரும்போது வரட்டும், இது ஒரு நம்ம எக்ஸ்ட்ரா அடிஷ்னல் இன்கம், இது வந்து ஒரு அடிஷ்னல் இன்கம், எக்ஸ்ட்ரா இன்கம். இது நம்ம எப்போ கஷ்டமோ அந்த டைமில் ஏதாவது தேவைப்படா நம்ம இதை காம்பன்சேட் பண்ணிக்கலாமே தவிர இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருக்கக்கூடாது. இத்தனை வருஷம் நீங்கள் இதை நம்பி தான் நீங்கள் உங்கள் ஃபேமிலி ரன் பண்ணீங்களா? இல்லையே. அப்புறம் ஏன் இப்போ மட்டும் வரீங்க? இந்த தடவை தானே, அடுத்த தடவை விட்ரால் எல்லாம் பர்ஃபெக்டாக வரப்போகுது, அப்போ நீங்கள் உங்கள் கமிட்மெண்ட்ஸ் வைங்க. எல்லாமே நம்ம கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்தையும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நமக்கு மைண்டு புரியும். அண்ட் நோட்டீஸ் போர்டில் சார் சொல்கிறத ஏனோ தானோ ஆடியோ கேட்கக்கூடாது. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்றத மறுபடியும் மறுபடியும் கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ நான் எல்லாமே கம்பெனிக்காக பேசுகிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்க. நான் வந்து எல்லா பொதுவாகவே நான் சொல்கிறேன், இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா யாருக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வராது, ஸ்மூகமாக போகும், எல்லாம் க்ளீனாக இருக்கும். எல்லாமே வரப்போகுது, பேமெண்ட் வரும், விட்ரால் REFUND வரும், எல்லாமே வரதான் போகுது. ஆனால் கொஞ்சம் முன்ன பின்ன தான் வரும். அந்த முன்ன பின்ன வர வரைக்கும் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இது நான் இப்படி தான் இருப்பேன், நான் இப்படி தான் கேட்பேன், எனக்கு வந்தே ஆகணும். நீங்களே யோசிங்க. நமக்கு மட்டும் தான் வருமானம் இல்லையா? கம்பெனிக்கும் தான் அவங்களும் தான் இப்போ எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா டெமோவில் தான் போயிட்டுருக்கு, இப்போ தான் ட்ரையல்ஸ் போயிட்டுருக்கு. அப்போ அவங்களுக்கும் எப்படி சேலரி போகும், அவங்களுக்கு எப்படி இன்கம் வரும், அவங்களுக்கு ஃபேமிலி இல்லையா, நமக்கு மட்டும்தான் இருக்கா? எல்லாமே யோசிக்கணும். ஸோ தயவு செய்து விட்ரா ரிக்வெஸ்ட் கொடுத்தவங்க, REFUND கொடுத்தவங்கெல்லாம் கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க. அதாவது திங்க் பண்ணுங்க. கொஞ்சம் ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்து ஒரு 10 நிமிஷமோ ஒரு 5 நிமிஷமோ யோசிச்சிங்க அப்படின்னா நீங்கள் பேசுறது சரியா தப்பான்றது உங்களுக்கே புரியும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு மெசேஜ் பண்ணுறதுக்கு இடம் இருக்குன்றதுக்காக எல்லா இடமும் உட்காந்து பேசிடுறீங்க. வார்த்தைன்றது ஒரு தடவை விட்டுட்டா திருப்பி எடுக்க முடியாது.
நீங்கள் இவ்வளோ பேசிடுறீங்க, நாளைக்கு உங்களுக்கு அமௌண்ட் வந்த பிறகு பேசின வார்த்தைக்கெல்லாம் என்ன அர்த்தம்? நீங்கள் மறுபடியும் ஒர்க் பண்ண தான் போகிறீங்க. நான் வந்து வித்ட்ரா ரிக்வஸ்ட் கொடுக்குறவங்கள சொல்கிறேன், மறுபடியும் நீங்கள் ஒர்க் பண்ண தான் போகிறீங்க. அப்போ நீங்கள் இப்படிலாம் பேசியிருக்கீங்களே, அதே கம்பெனி அவ்வளோ பேசியிருக்கீங்க, அங்கே தான் திருப்பி நீங்கள் ஒர்க் பண்ணி திருப்பி இன்கம் எடுக்க போகிறீங்க. அப்போ உங்களுக்கு ஒரு மாதிரியாக இருக்காதா? கில்ட்டியாக ஃபீல் ஆகாதா? யோசித்து எல்லாமே பண்ணுங்கள், வெயிட் பண்ணுங்கள், எல்லாமே பொறுமையாக வரும், சரிங்களா? எனக்கு தெரியும் இந்த வீடியோவில் எனக்கு எதாவது கமெண்ட்ஸ் வந்தாலும் நான் அதை பற்றி நான் எந்த கவலையும் நான் பட மாட்டேன். ஏன்னா எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, நான் என் வீடியோ மூலமாக நான் அதை சொல்லிடுறேன். விருப்பம் இருக்கிறவங்க கேளுங்க, விருப்பம் இல்லாதவங்க கேட்காதீங்க. கேட்குறதும் கேட்காதது உங்கள் விருப்பம். அதே மாதிரி நீங்கள் என்ன வேணாலும் பேசினாலும் நான் இப்படி தான் சொல்லுவேன்னா இதுக்கு மேலே உங்களோட விருப்பம். எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, நான் ஷேர் பண்ணுறேன். இதில் ஒரு 10% 20% மெம்பர்ஸ் ஆச்சும் புரிஞ்சுப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you வாட்சிங், பாய்.